ஏ அக்னி, மஞ்சள் தலையே பார்க்கலையா? ஓடியா வா, நீ பார்க்காத இல்லையா? வா கம்மா போவோம். மணி பதினொன்று மணி அடிச்சிருச்சு மணி. ஓடியா ஓடியா, அது என்ன கோவளம் கொடி இருக்கா? தின்ட்டு ஓடியா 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 ஓடியா. இதா இருக்கு ஒரு நல்ல கோவளம் கொடி கட்டிங்களே சின்ன வளர்ச்சியாய். இந்தா நல்லா கிடக்கு கொடி சின்ன வளர்ச்சி. இந்தா இங்கே வர்ற கோவளம் கொடி தின்னு இதை பாரு இப்படி இருக்காரு. நம்ம வந்து பார்க்குற வர்ற நல்லா தான் தின்னு, ஒன்றும் செய்யாது. தின்ட்டு பொறுமையா வா. அவன் எங்கேயும் போக மாட்டாங்க, ஸ்லோவாக போவாங்க. இன்றைக்கி லெஃப்டில் இண்டிகேட்டர் போட்டு இன்றைக்கி இந்த வேளா மரத்து போக்க போவோம். ஒரு நாளைக்கு மாறி மாறி போவோம். நேராக போனால் வயக்காடு போகிறாங்க. இன்றைக்கி இந்த எப்படி பருத்தி காடு தான் போவாங்க. நிப்பாட்டி கொஞ்சம் நேரம் வைப்போம். நேற்று நைட்டு கொஞ்சம் லைட்டாக மோடம் போட்டுருச்சு, சார எதுவும் விழுகலை. ஆனால் வழக்கம் போல் வெயில் நல்லா அடிக்குதுங்க. மார்கழி மாதம் பிறந்துச்சுன்னு நினைக்கிறீங்க. நானும் காலண்டரவே பார்க்கல, தமிழ் மாதம் எப்படி இருக்குன்னு தெரில. ஹலோ நண்பா, எல்லாருக்கும் வணக்கம். My name is Vairam. இன்னைக்கு இந்த பக்கம் நடைய கட்டுவோம். ஓய் கிரேசை, எங்கடி கூட்டி போகிற? நேராக போனால் அந்த மரத்துக்கு தான் போவா, வேறு இடமே இல்லை. மச்சான். அங்கிட்டு சாயந்தரம் வந்து அங்கே நம்ம மேயிறாங்க. பேசாமல் இந்த இடத்துல இங்கே நேரம் கொஞ்சம் நேரம் மேய விட்டு பார்ப்போமா? இன்னும் ஓடி ஓடி மேயிறா. இங்கே வரு வரி குதிரை, வரி குதிரை ஓமச்சியை முன்னாடி போட மாட்டா. வர ஏய் வரி குதிரை வரு, வாழை முறுக்கிக்கிட்டு முடியெல்லாம் எப்படி நல்லா காய்ச்சலாம் மாதிரி. ஆ வர்றா எப்படியே என்ன அப்படி அப்படியே அவன் சொத்தன்னு அழுத்திட்டாளா? ஏ வரி குதிரை உன் சொத்தெல்லாம் அழிச்சு விட்டாளான்னு கேட்குறேன். என்ன வரி குதிரை நில்லுங்க. ஹா ஹா, நல்லா எலிக்கால் கீரை காஞ்சு கிடக்கு. அது சரியான கரம்பை. இந்த நல்லா இந்த மண் வாடைக்கு தீ எரிஞ்ச வாடைக்கு திங்கலாம் இந்த இருக்காங்க. இதான் எலிக்கால் கீரை, உங்களுக்கு ஏற்கனவே தெரியும். நல்லா காஞ்சி வச்சு மண் ஒட்டாமல் அழகாக பிடுங்கும். நல்லா அதை கொஞ்ச நேரம் மடக்கி விடுவோம். சாயந்தரம்னா மேய்கிறீங்களே, அதே மாதிரி காலையில் மேய்ங்க. பசியோடு தானே வந்திருக்கீங்க. ரெண்டு கொடி இருக்குது, எல்லாமே மிக்சிங் கலந்துருக்கு. இன்றைக்கி எவனும் அந்த பக்கம் போக மாட்டேங்க. எல்லாத்தையும் நல்லா அந்த இது வரைக்கும் அந்த கொடி வரைக்கும் முட்டிட்டு வர வேண்டியதான். ஆ அந்த மரத்துக்கு போக நெத்து நிறையா இருக்குல்ல. இன்னும் மரம் ஞாபகம் உங்களுக்கு விடாது போல. உங்களுக்கு ரெண்டு மெயிரியும் மெயிறாங்கப்பா, சூப்பராக மெயிரி மெயிராடுக்குதா. தெனாவட்டு ரெண்டு மெஞ்சிட்டா. இதெல்லாம் நிற்க மாட்டேங்குது, அடங்காது. இந்த புள்ளிமான்லாம் இருக்கா ஒரு மோசமான டேஞ்சர்ஸ் பள்ளம். நம்ம தோட்டத்தை வேறு மக்காச்சோளையும் பார்க்கல. இந்த அகத்தி என்னாச்சுன்னு தெரில. இங்கேருந்து பார்த்தாலே நம்ம தோட்டம் தெரியுது. இந்த மக்காச்சோளம் என்னாச்சுன்னு தெரில. பண்ணிக்கிட்டு இது வந்து தோட்டம். நான் ரெண்டு நாள் போகல வேறு. இன்றைக்கி வேறு பக்கம் கொலை அடிக்க போகிறனால நம்ம தோட்டத்துக்கு போக முடியல வேறு. எப்படி இருக்குன்னு தெரில. அது போக மல்பெரி நம்ம சப்ஸ்கிரைப் நம்பர்கிட்ட வாங்கி நட்டேன். அதை வேறு எப்படி வளர்ந்துருக்குன்னு தெரில, போய் பார்க்கணும். அம்மா சொன்னாங்க நல்லா வளர்ந்துருச்சுன்னு சொன்னாங்க. நான் நேரில் போய் பார்க்கல, ரெண்டு நாள் ஆச்சு. அகத்தி ஃபஸ்ட்டு கட்டிங் கட் பண்ணணும். மொத்தம் கட் பண்ணியாத்தான் அடுத்தடுத்து சிம்படிக்க வைக்கணும். இங்கே எங்கடா போகிறாங்க என்னங்கடா? சாயந்தரம் நேரம் வந்தால் இங்கே ஓடி அந்த மேயிறாங்க. சரி காலையில் எங்கே விட்டால் வேணான்றாங்க, சாயந்தரம் விடலாம். எனக்கிட்ட மதியம் விடலாம்னு நினைக்கிறேன். பாப்போம் கொஞ்ச நேரம் மேரி மேய விடுவோம். இல்லாட்டி அப்படியே நேராக போயிட்டு திருப்பி ஒரு மதியம் ஒரு மணி ரெண்டு மணிக்கிட்டு வருவோம். ஒரு காலத்தில் எப்படி இருந்த முள் தெரியுமா அதுங்க? நல்ல முள். கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஏழு வருஷம் முள் வெட்டாமலே கிடந்துச்சு. இதில் ஒரு பள்ளம் தான் அங்கே நிற்கிறேன். அது ஒரு பள்ளம் சின்ன தண்ணியை நிற்கும். நம்ம YouTube சேனல் ஆரம்பிக்க முடியாது. பழைய ஃபோனில் வச்சுக்கிட்டு இந்த முள்ளுக்குள்ளே அப்போ ஒரு நம்ம ஒரு அஞ்சு உருப்படி ஆடு, அது போக ஒரு கண்டுட்டி வச்சு இந்த முள்ளுக்குள்ளேயே மேய்ப்பேன். இந்த இடத்துக்கு வந்தால் நம்மளோட பழைய ஞாபகங்கள்லாம் வந்துருதுங்க. அந்த ஏழு ஏழு வருஷம் முன்னாடி தான் உள்ள அப்போ தான் ஃபஸ்ட்டு YouTube சேனல் ஆரம்பிக்கணும்னு அந்த ஐடியா வருது. அப்போ அந்த ஐடியா ஆரம்ப கட்டத்தில் இருக்கேன். அப்போ ஃபோன் எதுவுமே கிடையாது, எப்படி ஆரம்பிக்க போகிறோம்? மற்ற YouTube சேனல் பார்ப்பேன், என்னடா செய்ய போகிறோம், எல்லாம் YouTube சேனல் பண்ணுறாங்க, நம்மளால் ஏன் பண்ண முடியல, நமக்கு இது எப்படி பண்ணணும்னு தெரில. அப்படியே ஆடு மாடு வச்சு இதுக்குள்ளே முள்ளுக்குள்ளே உட்காந்துருப்பேன். உள்ள அந்த இதான் நினைக்கிறேன், அந்த பள்ளம் நினைக்கிறேன். உட்காந்து யோசிச்சுக்கிட்டே இருப்பேன். மரத்தை மேலே உட்காந்து வானத்தை பார்த்து யோசிச்சுட்டு இருப்பேன், இப்படி இப்படி பண்ணணுமா அப்படி பண்ண. இன்றைக்கி YouTube சேனல் ஆரம்பித்து பதிமூணாயிரம் சப்ஸ்கிரைப் கிட்ட வந்திருக்கோம். மிகப்பெரிய சா ஆச்சரியம். ஆயிரம் வீடியோ கிட்டத்தட்ட போட்டோமுங்க. அதான் மிகப்பெரிய அதிசயம், ஆயிரம் பெரிய வீடியோ போட்டோம். இடத்த பார்த்தாலே அப்படியே தெரியுதுங்க, அப்படியே எம்புட்டு முள் உடஞ்சி. ஆனால் உள்ளே பார்த்தீங்கன்னா அந்த கட்ட வழியாக உள்ளே நல்லா ஆடு மேயிறம்பு புல் அம்புன்னு கிடந்துச்சு, அருகா கிடக்கும். சரியான பிளேஸு மாறி போச்சு. அப்படியே இருக்க இருக்க எல்லாம் மாறிக்கிட்டே வருது. ஆனால் அப்போ யோசித்து பார்ப்பேன், அந்த கொரோனா டைம் எனக்கு கொரோனா ரெண்டாயிரத்தி பதினாறு பத்தொம்போது நினைக்கிறேன். அந்த டயத்தில் யோசித்து பார்ப்பேன், நம்மளாம் YouTube சேனல் ஆரம்பிச்சு காசு சம்பாதிக்க முடியும், நெட்லேருந்து எல்லாரும் எப்படி சம்பாதிக்கிறாங்க, நம்ம மட்டும் ஏன் சம்பாதிக்க முடியல அப்படி யோசிக்கிறப்ப. இந்த நிலமையில இப்போ யாராவது அப்படி இருந்தீங்கன்னா கவலைப்படாதீங்க, அதவே பற்றி யோசிச்சுக்கிட்டே இருங்க. அதுக்கு எப்படி செய்யணும்னு யோசிச்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக செய்ய ஆரம்பிச்சிருவீங்க. அப்படி தான் நான் யோசிச்சுங்க, சத்தியமாக நம்மளால் யூடியூப்லேருந்து காசு சம்பாதிக்க முடியுமா, நம்மளா வீடியோ போட்டால் யாராவது பார்ப்பாங்களா அப்படி ஏதோ கிறுக்குத்தனமாக யோசிச்சுக்கிட்டே இருப்பேன். கடைசியில் இன்றைக்கும் ஏதோ யூடியூப்லேருந்து வருமானம் வருகிறது. அந்த அளவுக்கு மாற்றங்கள். ஆனால் விடாம விடாமுயற்சி விடாமல் செஞ்சுக்கிட்டே இருந்தாங்க. அது அப்படி ஃபோக்கஸ் மாறிச்சு போச்சு, அவ்வளோதான். அமைதி ஆகிட்டாங்க, அமைதியாக மேயிறாங்க. மேயிட்டோம், கொஞ்ச நேரம் மேய விட்டு இன்றைக்கி நம்ம ஜெசிகாவை கூட்டிட்டு வந்துட்டேன். கொஞ்சம் நல்லா நடந்தால் செனக்குட்டி வரையா எனத்தவோ இங்கே வந்தால் கண்ட இப்போ புல் இருக்குது, எதவோ கடிச்சு ஓத்துன்னு போவா. நான் அப்போ யோசிச்சதெல்லாம் ஆடு மாடு கண்டன் போட்டால் மக்கள் பார்ப்பாங்களான்னு தெரியல. இப்போ என்ன அந்த அளவுக்கு மக்கள்கிட்ட அதை எப்படி சொல்ல, மக்கள் வந்து அது புரிஞ்சு ஏற்றுக்கிற மாட்டாங்க. ஏன்னா ஏகப்பட்ட கண்டென்ட் இருக்கா, நல்லா ஆடு மாடு மேய்க்கிற கண்டென்ட் அந்த பிடிச்சவங்கள தான் முக்கால்வாசி பார்க்குறாங்க, தவிர மற்றபடி யாரும் அதிகமாக பார்க்க மாட்டாங்க. ஏன்னா இந்த கண்டென்ட்லாம் கொஞ்சம் புரிய இருக்குது சில பேருக்கு கஷ்டம், ஒரு சில பேருக்கு எப்படி புரிஞ்சு பார்க்குறாங்கன்னா தெரியல. நீங்களாம் பார்க்குறீங்கன்னு அதிசயம் தான். ஆனால் அவங்களுக்கு தான் நன்றி சொல்லணும், எதிர்பார்க்கல. ஆனால் அதுக்கு முன்னாடி இன்னொரு சேனல் ஆரம்பிச்சிருந்தேன். அது வந்து அது ஃபஸ்ட்டு ஆரம்பிச்சு அதுக்கப்புறம் சரி இந்த சேனலை ரன் பண்ணேன். அப்படியே கொஞ்சம் சும்மா சரி ட்ரை பண்ணி போட்டு பார்ப்போம் பார்த்தேன். எனக்கு பிக்கப் ஆச்சு. இப்போ என்ன தான் பிரச்சனைடா, இப்போ நான் பேசிக்கிறேன் இந்த ஃபோன் தாங்க பிரச்சனை. மைக்கு சில நேரத்தில் போச்சு, பேசுகிற மைக்கும் போச்சு, வீடியோ கேமரா மைக்கும் போச்சு. இதுவும் நாலு வருஷம் மேலே ஆச்சு. பாவம் நல்லா ம மழைக்குள்ளேயும் வெயிலையும் சேத்துலையும் சோத்துலையும் அடி வாங்கிடுது. பாவம் இந்த ஃபோன்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டு இப்போ தான் உயிர் கொடுத்து இவ சம்பாரிச்சு கொடுத்துச்சு. இதுவும் பயவில் முடிஞ்ச அளவுக்கு சப்ஸ்கிரைப் சேர்த்து கொடுத்து. ஆனால் அவ்வளோதான் முடிஞ்சு. இந்த கேமரா எப்படி சொல்ல, ஃபோனோட ஒர்த்து ஏஜ் குறைஞ்சிக்கிட்டே வருது. வேறு ஃபோன் வாங்கணும் போல தெரியுதுங்க. முடிஞ்ச அளவுக்கு நான் அடுத்து ஒரு நல்ல ஃபோனாக வாங்கணும். ஒரு நல்ல கேமராவில் ஃபோன் வாங்கினத்தேன் நம்மளுக்கு அடுத்து ஒரு நாலஞ்சு வருஷம் வைக்க முடியும். இதை மாதிரி பொல்லம் பற்றி வச்சு வச்சு ஓட்டணுங்க. அதான் இப்போ எனக்கு தெரிஞ்சு இந்த கேமரா தான் ரொம்ப நம்மளுக்கு மக்கர் பண்ணுது. சீக்கிரம் கூடி சீக்கிரம் பார்க்கணும் நண்பர்களே. நம்மளும் ஒரு புது ஃபோன் வாங்கணும் நண்பர்களே. வாங்கினா தான் நம்ம ரே சேனலை ரன் பண்ண முடியும். இந்த ஃபோனில் வச்சு இனிமேல் ரன் பண்ணி எடிட்டிங் இதே வேலை பண்ணுறோமா, இதே ஃபோனில் கேமரா எடுக்கிறோம், அப்லோடு இதிலே பண்ணுறோம், ஃபோன் ரொம்ப தாங்க மாட்டேங்குது. அவ்வளோதான், என்ன செய்ய பாவம். இது எவ்வளோ நேரம் வரைக்கும் வேறு ஃபோன் வாங்கணும், என்ன செய்யணும்னு பார்ப்போம் ஃபியூச்சரில். எனக்கு தெரிஞ்சு வெளிநாட்டில் ஃபோன் ரொம்ப கம்மியாக இருக்குன்றாங்க. யாராவது நமக்கு தெரிஞ்ச வெளிநாட்டு நண்பர்கள் இருந்தாங்கன்னா அவங்ககிட்ட சொல்லி ஆர்டர் கேட்டரை போடலாம். பார்ப்போம் எப்படி இருக்குன்னு நான் பிளானில் உங்களுக்கு சொல்கிறேன் வீடியோவில் அடுத்தடுத்து. இங்கேருந்து பார்த்தா நம்ம தோட்டம் தெரியுதா, நம்மளோட பூர்வீகத்தோட அந்த கிணறு தூர்வாரம்ல அந்த தோட்டம் அந்த மக்காச்சோளம் தெரியுதா? இங்கேருந்து பார்த்தா அழகாக தெரியும். பாக்கிட்ட போய் பார்க்க முடியல வேறு.
பசங்களை விட்டுலாம் போனோம்னா அப்படி தான் உள்ளே இறங்கி பூந்துருவாங்க. அந்த வெள்ளரிக்காய் தோட்டத்து பக்கம் இங்கே வெள்ளரிக்காய் எல்லாம் தரிசாத்தே இருக்குது இப்போ எல்லாமே. இருந்தாலும் ஓடிடுவாங்க. இதிலே நின்று மேயிட்டு நின்று மேய்கிறாங்க பொறுமையாக, கொடியை கிடியை கடிக்கிறாங்க பசியில். இந்த பாடரை தாண்டி யாரும் வரக்கூடாது. இதான் எல்லை. இந்த பக்கம் முள்ளாக இருக்கும், இந்த பக்கம் முள்ளாக இருக்கும், அப்படியே சுற்றி முள், ரெண்டு பக்கம் முள்ளாக இருக்கும். இதெல்லாம் மழை காலத்துக்குள்ளே சேத்துக்குள்ளே அப்படியே அந்த டிராக்டர் வண்டி போன தடம் இருக்கும். இதெல்லாம் தண்ணியாக இருக்கும். அப்படியே தென்னாவட்டத்தில் நடந்து போய் அப்படியே இதில் ஏறுவோம். புல்லு தாங்க இதெல்லாம். இந்த வீடியோலாம் இன்னும் பழைய வீடியோ இருக்குன்னு நினைக்கிறேன். மோனிகா இன்றைக்கி அங்கிட்டலாம் போக முடியாது, போவோம் நேரம் அங்கேயே பார்த்துக்கிருக்கா. கொஞ்ச நேரம் மேய் செம்பரியாடு இப்போ தான் வந்துக்கிருக்கு. அது வந்தால் தனியாக ஒதுங்கிடுவாங்க. அது வரைக்கும் நல்லா மேயட்டும். வாடா வாடா, எல்லாம் இங்கிட்டு தாண்டா இருக்காங்க, வாடா. உனக்கு என்ன சிட்டு பிள்ளை முள்ளு குத்திருச்சா? இவ்வளோ காலில் தாங்க ஆகுது. அது முன்னங்கால் இந்தா இந்தா என்னென்னு பாப்பா இரு வரேன். இவர் ஓடாத ஒன்றுண்டா ஒன்று அப்புறம் நடக்க மாட்டாள். காலில் ஒன்றும் இல்லையே. இவளுக்கு சேத்து புண்ணு இருக்குங்க. எப்படியோ சேத்து புண்ணு இவளுக்கு ஒருத்தி மட்டும் எப்படியோ வந்துருச்சு. செம்பரி ஆடுக்கு எல்லாமே கருவாடு கட்டி விட்ருக்காங்கன்னு நினைக்கிறேன். இந்தா ஒன்று ஒன்று இருக்கா? போன வருஷம் கட்டின மாதிரி எந்த வருஷம் கட்டி விட்ருக்காங்க. நம்ம பசங்க ஒதுக்கிட்டாங்க. ஒதுங்கி பார்டரை கிராஸ் பண்ணிட்டா பழுன்னு. ஓ எப்படி அதில் விட்டால் அந்த கா நாட்டுக்காரில் போயிடுவாங்க. அங்கே போய் ஒன்றும் வேஸ்ட்டாக இல்லை. நூறு நாள் வாழை தட்டில் சுத்தமாக க்ளீன் பண்ணி வச்சிட்டாங்க. உள்ளே ஒன்றுமே கிடையாது. திருப்பி அப்படின்னு ரவுண்ட் அதிலே விடணும். என்ன எங்கனே படுத்துட்டீங்க? எங்கே நல்லா குழு குழுன்னு இருக்கா படுத்துறது? ஆ ரெடியா செம்பரி ஆடெல்லாம் போயிடுச்சுல. ஆஹா, இங்கே ஒரு செம்பரி ஆடு இருக்குது, நானும் பார்க்கல. பயவுள்ள கூட்டத்தோட ஒன்றும் சேர்க்க முடியாதே. போக இப்போ செம்பரி ஆடை மட்டும் ஒன்றும் சேர்க்க முடியாதுங்க. சவுண்டை கேட்டு பார்த்தா கரெக்டாக ஓடிடலாம். ஓடி கொடுத்துரு, ஓடு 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 போ, கொடுத்த பார்த்து ஓடி. கரெக்டாக ஓடிடுச்சுப்பா. சத்தம் கேட்டோன்னே கரெக்டாக பறந்து ஓடுது. இன்றைக்கி வெயில் அதிகமான காரணத்தினால் பாருங்கள், இன்றைக்கி வேளா மரத்தில் இருக்கிற செம்பரி ஆடெல்லாம் போய் அடைஞ்சிக்கிச்சு. அந்த நிழலில் போய் அப்படியே நின்றுக்குச்சு. எவனு இந்த இவங்க தான் நம்ம பசங்க ரெண்டு மூணு போய் பயிராங்க. இவங்க படுத்துட்டாங்க. இன்னும் ரோசக்காரி ரோசியா நல்லா தானே போனேன். நம்ம கால் பின்னங்கால் பஞ்சர் ஆயிடுச்சு. எங்கிட்ட முள்ளு குத்துனா முள்ளு குத்துனா பிடிங்கிடலாம். மற்ற சேத்து புண்ணு வராமல் தான் சரி. இந்தா இந்தா எல்லோரும் வந்துட்டாங்க நம்மளுக்குள்ள இருந்து. சரி வாங்க போவோம், கொஞ்சம் உள்ள வரைக்கும் போயிட்டு வருவோம். எந்திரி அம்னியாத்தா பைலட் பாப்பி கைஃபால் மகனே, என்னடா பண்ணிக்கிருக்க கறிக்கட்டுக்குள்ளே? என்ன நல்லா பட்டாயிரம் கடிக்கிறியா, கறிக்கிட்ட கடிக்கிறியா? அந்த கருகுன வாடிக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்ல கடிக்கிறீங்க. நீயும் உன் ஃப்ரெண்டு ப குட்டி மாமாங்களும் ரெண்டும் ஒரு தோஸ்து தான். நல்லா படுத்துட்டாங்க. இங்கே ஒருத்தங்க நீ வர்றாங்களா இன்னும் அப்போ தான் ஓடி வர்றாங்க. வாங்கடா அப்படியே அசைகிறாங்க இன்றைக்கி. இவங்க என்னங்க வர மாட்டேன்றாங்க, அசைஞ்சு வருவேன்னான்றாங்க. போ ரவுண்டு போவோன்னு பார்க்குறேன், நீ வரமாட்டாங்க. சரி நம்மளும் ரெஸ்ட் எடுப்போம். நேற்று தான் நல்லா நிம்மதியாக தூங்குனுங்க. அந்த மூணு நாள் நம்ம யூடியூப் லீவ் விட்டல, அந்த மூணு நாள் சரியாக தூங்கவே இல்லை. என்ன காரணம் கேட்குறீங்களா? அது ஒன்றும் இல்லைங்க. ரொம்ப நாள் கழிச்சு ஒரு அமெரிக்கன் ட்ராமா மூவிஸ் பார்த்தேன். எப்பயும் நம்ம படம் பார்க்குறது எனக்கு ஃப்ரீயாக இடத்துல எப்படி வேலையெல்லாம் முடிஞ்சபடி ஏதாவது ஹாலிவுட் மூவி பார்ப்பேன். நைட்டு பதினோரு மணிக்கு பார்த்தேன் நினைக்கிறேன். ஒரு நல்ல படங்க. அந்த படத்தோட பேர் என்னென்னு கேட்டிங்கன்னா தமிழ் டைட்டில் ரயில் கனவுகள். நம்ம ஊர் டைட்டில் மாதிரி இருக்குல்ல, பழைய பாரதிராஜா மூவி மாதிரி. ஆனால் இங்கிலீஷில் பார்த்தா ட்ரெயின் ட்ரீம்ஸ் மாதிரி. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் வெளியான படம் தான். ஒரு அனாதையாக இருப்பான், கஷ்டப்பட்டு வாழ்க்கையில் முன்னேறி வருவான். அவனுக்கு எப்படியோ ஒரு கல்யாணம் நடக்கும், அவனுக்கு ஒரு குழந்தை குட்டிலாம் பிறக்கும். அதுக்கப்புறம் நடக்கும் ஒரு ட்விஸ்ட்டு, வாழ்க்கையே புரட்டி போட்டுரும். என்னடா வாழ்க்கைன்ற மாதிரி ஆயிரும். கடைசியில் பார்த்தா ரெண்டு நாள் என்ன உரம் கூட பண்ணிச்சு. நல்ல ஒரு அருமையான படம். ஃப்ரீயாக இருக்கிற நேரத்தில் நீங்கள் யாராவது ஃப்ரீயாக இருந்தால் பாருங்கள் ட்ரெயின் ட்ரீம்ஸ். நானும் என்ன செய்ய, ஃப்ரீயாக இருக்கிறது சில டாக்குமெண்ட்ரிஸ் ஏதாவது ஒன்று பார்ப்பேன். ஏதாவது லீவ் கிடைக்கும் மூணு நாள் கிடைக்கும் போது ஏதோ கொஞ்சம் கொஞ்சம் வீட்டு வேலை எல்லா வேலைத்தையும் முடிச்சேன். தோட்டத்து வேலை சின்ன வேலை முடிஞ்சு. என்ன தோட்டத்து வேலை அந்தளவுக்கு நம்ம தோட்டத்தில் பார்க்கல. இந்த தான் இந்த தோட்டத்தில் பார்த்தோம். இன்னும் என்ன மிளகாய்க்கு த வெயில் அடிக்க தண்ணி பாய்ச்ச வேலை இருக்குது. வாங்க ஓடியா, மணி பன்னெண்டரை விமானம் வந்துருச்சு. தலை வந்துட்டாப்புல. நாட்டு ரெண்டரை பைலட் வந்துருவாப்புல. தலைவர் பின்னாடி பறந்து வருவாப்புல பின்னாடி. ஆடா வாவா அரடி, நீ வஞ்சமில்லாத விடி, நீ நிற்கிற நீ பலூன்லாம் வரும். உங்கள் தலைக்கு மேலே எப்படி இருக்கும் இருந்தா அப்படியே காய் நேராக நிற்கிது பாரு. அப்படியே குட்டியம்மா, ஆளுக்கு கொஞ்சம் கீழே வேலை போடுறேன். ஆளுக்கு கொஞ்சம் பறிட்டு பரட்டி தின்னுங்க நல்லா. இந்தா கீழே போதா, இங்கே வர்றா, போதா கீழே வர்றா காய்டா. ஆ ஆ நல்லா வருடா குட்டியம்மா. பலூன் பரம்பரை எங்கே தான் இருக்கு. இந்தா குட்டியம்மா, இங்கே பாரு, கையை பாரு. இந்தா நீ பாரு. திட்டிங்களே, வாங்க போவோம். அவங்க போயிட்டாங்க பாரு, சொன்ன மாதிரி கிளம்பிட்டாங்க. நம்ம ஊரில் எனக்கு தெரிஞ்சு நான் ஒருத்தன் மட்டும்தான், நானும் இன்னொரு ஃப்ரெண்டு ஒருத்தன் ஹாலிவுட் மூவிலாம் பார்ப்போம் போல், வேறு யாரும் பார்க்க மாட்டாங்க. அதாவது நான் இப்போ இருக்கிற ஊரில் சொல்கிறேன், அதாவது தமிழ்நாட்டில் சொல்லலை, இப்போ இருக்க நான் இருக்க ஊரில் சொல்கிறேன். ஏன்னா யார்கிட்டயும் ஒரு ஹாலிவுட் பார்த்தேன்டா, யாராவே வெள்ளைக்கார படம்ல எவன்டா பார்ப்பியா, உள்ள படத்தை பார்க்க முடியலன்றாங்க. எனக்கு தெரிஞ்சு பேசாமல் கதை சொல்கிறதுக்குன்னு ஒரு தனியாக சேனல் ஓப்பன் பண்ணிட்டான் போல். அம்புட்டு போட ஹாலிவுட்டில் அப்படியே கொரியன், ஸ்பானிஷு, டச்சு, ஃப்ரெஞ்சு, அப்புறம் என்ன சொல்ல இது சைனீஸு, ஜாப்பனீஸு, ஹாலிவுட்டு, வேறு என்ன இருக்குது நம்ம இந்தியாவில் தான் எம்பிட்டு இருக்குது. அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்டது இருக்குங்க. நம்ம ஊர்லாம் படம் எடுத்தாங்கன்னா ஹீரோ பறணும்ட்டா ஒரு பத்து கார் பறக்கணும், பத்து அடியாளுக்கு பறப்பாங்க. ஆனால் அந்த வெளிநாட்டில் அப்படி கிடையாது, அது ஒரு ஒரு படம் தான் இருக்கும், அப்படிலாம் எடுக்க மாட்டாங்க. நம்ம ஊர்லாம் இப்படி படம் எடுப்பாங்க. சரி வாங்க, அதை பற்றி பேசணும்னா அது பெரிய டாபிக் போய்கிட்டே இருக்கும், அது இன்ஃபினிட்டி போய்கிட்டே இருக்கும். நம்ம வந்து நம்ம இப்போதைக்கு இந்த படம் பார்ப்போம். உள்ளே ஒவ்வொரு ரவுண்டு இங்கே ஏற மாட்டாங்க உனக்கு. இந்த மரம் நிழல் சரியில்லை, இதில் எல்லா ஆடுகளும் படுக்க முடியாது. வாங்க இன்னும் உள்ளே போவோம். தென்னாவட்டே இன்னும் உள்ளே போய் எல்லா மா ஆடுகளும் போய் ஒரே ரெஸ்ட் எடுக்கிற ஒரு மரம் பிடிக்கணும். வெயிலுக்கெல்லாம் தேர அதை நிற்கிறீங்க, அதை பார்த்தாலே தெரியுது. இந்த மரம் தான் உங்களுக்கு பற்று. இது இந்த மூணு மரம் வரிசையாக இருக்குது. இதில் வந்து பேசாமல் ரெஸ்ட் எடுங்கடா. நானும் எங்கே ஒரு இடத்துல நல்லா சாப்பிட்றேன். என்ன நெத்து தட்டி விட போகிறேன், வேகமாக ஓடியாடுறாங்க. அத்தே குமரிலேருந்து கிளவிலேருந்து வரீங்களாடா, படுங்கடா பேசாமல். புளிய மரம் இந்த பாச்சாலாம் பலிக்காது, நீ முட்டுறது வரி குதிரை. எதுக்கு ஆரம்பி எதுக்கு பார்த்தியா அவ அசால்ட்டை விட்டு. புளிய மரம் மூத்ததா வரி குதிரை மூத்ததான்னு கேட்டீங்கன்னா என்னை கேட்டால் வரி குதிரை தான் மூத்தவா நினைக்கிறேன். அவள் கொஞ்சம் இளையவ. நேற்று போனோம்ல அந்த வயக்காடு பக்கமாக, எனக்கு தெரிஞ்சு இன்றைக்கி நடவு நடுறாங்க போல, நெல் நடவு, அதான் சத்தம் கேட்குது. ஸ்டார்டிங் பண்ணிட்டாங்க நினைக்கிறேன். இன்னும் நம்ம அந்த பக்கம் போகிறது உஷாராக போகணுங்க. கொஞ்சம் நல்லா தழுத்த பின்னாடி போனோன்னே அந்த பச்சை கரெக்டாக அவங்க போய் கடிச்சு போடுவாங்க. நல்லா கடிச்சு பழகிட்டாங்க எப்படியும் நம்ம பசங்க. தண்ணியை குடிங்கடா, இந்த தண்ணி நல்லா தூய்மையாக இருக்குது, அந்த தண்ணி தான் மோசமாக இருக்குது. இந்த மொட்டைக்கான தண்ணி பார்க்கும்போது அப்படியே கருப்பாக இருக்குது. அதை குடித்தா ஆடுக்கு வந்து கொரோனா டூ வந்துடும் போல அப்படி இருக்குங்க. அதுக்கு இந்த தண்ணியாவது நல்லா இருக்குங்க. இதே மாதிரி தான் நானும் பார்த்துருக்கேன், இந்த அமேசானில் கருப்பு வாட்டர்னு சொல்லி விற்கிறாங்க, பிளாக் வாட்டர் சொல்லி. நடிகர் விராட் கோலிலாம் பயமுள்ள வாங்கி குடிச்சிட்டாப்புல. ஒருவேளை இந்த மாதிரி தண்ணி தான் வாங்கி குடிக்கிறான்னு தெரில, எங்கிட்டும் அமேசான் காட்டில் விளைஞ்சதுன்றாங்க. அப்படியே அது எங்கிட்டிருந்து வரும்னு தெரில, ஆனால் நல்லா இருக்குன்றாங்க. அது என்னன்னு தெரில. அது ஒரு லிட்ரு எவ்வளோ சொன்னாங்கப்பா, ஐநூறு ஆயிரம்ன்றாங்க. அதையும் வாங்கி குடிச்சிக்கிட்டு தான் இருக்காங்க மக்கள். குடிங்க, எனக்கு தெரிஞ்சு நல்லா கொஞ்சமாவது அந்த அழுக்கெல்லாம் வெயில் அடிக்க வெயில் அடிக்க எடுத்துருச்சுன்னு நினைக்கிறேன். குடிச்சிக்கம்பா.
நீ பெசல்லாக போவ, போய் அந்த அந்த மொட்டைக்கணை தண்ணி தான் குடிப்ப. ஓய் பழு நாங்கள் போகக்கூடாது ஆ அப்படின்னு பாரு. எங்கே போய் எங்கே குடிக்கிறா பாரு. ஆத்தடி ஆத்தா அவ பாரு, அவ குடிக்கிறதுல ஒரு இது வச்சுருக்காங்க. ஒரு நல்ல இடம் நல்ல நேரம் எல்லாத்தையும் பார்த்து போய் குடிப்பா. குடி எங்கிட்டாவது. இப்படியே போனால் இந்த வட்டம் தண்ணிக்கு கோடைக்கு என்ன செய்ய போகிறேன்னு தெரிலங்க. வீட்டில் ரெடி பண்ணி வைக்கணுங்க. தோட்டத்தில் நல்ல தோட்ட தண்ணி மதிய தண்ணி விடுற மாதிரி பார்க்கணும். ஏன்னா நெத்துக்கிட்டு இப்படி திம்பாங்க, தின்னானே தண்ணி தாக எடுக்கும். மதிய தண்ணி விட்டால் தான் ஆடுகள் வெயில் காலத்துக்கு நீர் சத்து கிடைக்கும். நீர் சத்து இருந்தால் தான் ஆடு அப்படியே மினுமினுப்பாக எந்திரிக்க வேற வெயிட்டு போடும். ரொம்ப என்ன செய்ய போகிறோன்னு தெரில. ஏதாவது சீக்கிரம் ஒரு பிளான் பி ரெடி பண்ணணும் நம்ம. என்ன one coin, what are you doing? அவன் நினைக்கிறா ஒன் காயின் யாத்தே ஒன் காயின். பையன் சவுண்டை கேட்டானே திரும்பி ஓடி இருப்பா பையன் உள்ள. வா வா ஒன்றும் செய்ய மாட்டேன் வா, அந்த அவங்கள தான் போகிறேன். இதை தாண்டி எவனும் தண்ணிக்குள்ளே போகக்கூடாது, அங்கிட்டு தண்ணியாக இருக்குது. வர்றாங்க ஒரு நேரம் அங்கிட்டு தான் ஈரத்துக்குள்ளே மிதிக்க விட்டால் போச்சு. என்ன நீ மட்டும் தனியாக நிற்கிற, எங்கே உன் குரூப்லாம் காணோம். இது வந்து நம்ம சொந்தக்காரங்க கூட மாடு தான். இது சின்ன பிள்ளையில இருந்துச்சு. சின்ன பிள்ளையில தனியாக அப்படி தாங்க பையன் கழுத்தை அந்த கொம்பில் சுற்றி விட்டுருவாங்க கயிறு. அப்போல்லாம் மூக்குநாங்கயிறு போடாமல் சின்ன கண்டா இருந்துச்சு. எங்கே இந்த பாதி கண்டா இருக்கும்போது இந்த அந்த மரம் தெரியுதா, இதெல்லாம் முள்ளாக தாங்க இருந்துச்சு. இதெல்லாம் முள், இந்த மாதிரி சீமக்கல்லாம் முள்ளாக இருக்குது. இந்த மரத்துக்கிட்ட வந்து மேய்ஞ்சிக்கு இருக்குது தனியாக தூரில் வந்து மேயுது பயம் உள்ள. அப்போ அதான் கொரோனா டைம் சொன்னேன் இல்லை, இப்போ காலையில் சொன்னேன் பாரு, அந்த ரெண்டாயிரத்தி பதினெட்டு பத்தொம்போதுக்குள்ளே இருக்கும்போது நினைக்கிறேன் அந்த டைம் தான் இருக்குன்னு நினைக்கிறேன். இருபதா எனக்கு சரியாக தெரில வேறு. அதில் வந்து மையம் நான் வந்து என்னடா இங்கே வந்து மேய்தி நோக்கிறேன். முதல்ல அங்கிட்டே தெரியும், இது மட்டும் தனியாக வந்து மேய்ஞ்சிட்டு அப்புறம் அது பாட்டுக்கு போயிருங்க. இப்போ அதே மாதிரி அதான் வந்துடும். கூட்டம் எங்கே பார்த்தீங்கன்னா நம்ம கிரிக்கெட் ஸ்டேடியம் இருக்குது, அங்கே இருக்குது தண்ணி பக்கத்தில் மற்ற ஆடு மாடு மேயும். இது மட்டும் தனியாக வந்து மேய்ஞ்சிட்டு அது பாட்டுக்கு போயிடும். ஆனால் எந்த நாய்கிட்ட எதுக்கிட்ட சிக்காமல் எப்படியோ பரவாயில்ல முள்ளுக்குள்ளேயே மேய்ஞ்சி பழகிருங்க. நாலு அஞ்சு மணி ஆச்சுன்னா மணி அடிக்க சத்தம் கேட்குதா அப்படின்னு தெரியல. கரெக்டாக வீட்டை பார்த்து கிளம்பிடுதுங்க. போயிடுச்சு வருங்க, கரெக்டாக போயிடுச்சா. கரெக்டாக பசி எடுக்கும்போது மேய்ஞ்சிக்கிறது, வரும்போது இந்த மாதிரி மரம் சிக்குச்சுன்னா எங்கே எங்கே நல்லா எடுத்து ரெஸ்ட் எடுத்துக்கிட்டு தண்ணி தேவைப்பட்டால் கம்மாய் போய் அதான் குடிச்சிக்கிறோம், அதான் வந்துக்கிறோம். ஆளே மேய்க்க தேவையில்லை. ஒரு சில மாடுகள்லாம் ட்ரைனிங்கு சின்ன பிள்ளைய கொடுத்தோம்னா வர வர எதிர்காலத்தில் அப்படியே நல்லா தன்னாலே மேய்ச்சிட்டு எந்த வெள்ளாமை காடு எதுவும் போகாதுங்க. சுற்றி எந்த பக்கம் பருத்தி காடு இருக்குது எந்த பக்கம் போகாது, நெல் கில்லு போகாது. இதிலே கம்மாயில் மேய்ச்சிட்டு எங்கே மேய்ச்சிட்டு நாலு மணிக்கு அஞ்சு மணிக்கு வீட்டுக்கு போனால் சைத்தான்னு போயிடும். பாரு மோச குட்டியே அப்படியே உறக்கத்தை பாரு. எதுக்கு வெயில் நின்று வீம்புக்கு இப்படி படுத்து இலசிக்கு இருக்க, போய் நல்லா வாடு. அவன் எப்படி படுத்துக்காங்க ஆளுக்கு ஆள் ஒரு பக்கம். உங்களுக்கு அந்த சத்தம் கேட்கிறதா? நம்ம பையன் கரெக்டாக ரெண்டரை மான வந்துட்டான்ப்பா தலைவன். தலைவன் கரெக்டாக கன் மாதிரி இருப்பாப்புல, எப்படி தான் கரெக்டாக சொல்லி வச்ச மாதிரி வர தெரியல. சத்தம் கேட்குதா? இன்னும் அந்த பழைய இன்ஜின் தலைவன் வர்றான்டா, பத்து கிலோமீட்டருக்கு முன்னாடியே தெரிஞ்சு வச்சுக்கலாம் தலைவன் வரான்ட்டு. ஏன்னா அந்த அளவுக்கு இன்ஜின் பழைய இன்ஜினை வச்சு இந்த ஓட்டிக்கு இருக்காங்க. நேராக அங்கே தான் போகிறேன். கரெக்டாக மணி சொல்லி வச்ச மாதிரி மணி ரெண்டு முப்பது கிட்ட தான் ஆகுது. கொஞ்ச நேரம் நல்லா மேய்ஞ்சாங்க. மறுபடியும் தண்ணி போய் விடலான்னு பார்க்குறேன். ஊர்னிக்கு போகணும், இல்லாட்டி இங்கிட்டு போகணும். ஊர்னிக்கு வர மாட்டேன்றாங்க, தண்ணி நல்லா இல்லை போல். கம்மாய் போகணும், இல்லாட்டி பருத்தி காடு போகணும். இவன் என்னமோ தின்றாங்க. இது மண்ணக்கண்ணா தின்றியா? ஆ கறிக்கட்டை தின்றியா? பார்க்குறா பாரு. ஏய் ஏன் தின்றியா நிஷா? நல்லா ரெஸ்ட் எடு, நல்லா நல்லா வரும். தாயும் பிள்ளையும் தான் துத்தி செடியே சாப்பிட்றீங்க. உங்களுக்கு ஏற்ற நல்ல நல்லதாக இருக்குது. தெனாவட்டும் திரிசாவும் தின்னு புழு இல்லாமல் இருக்கு. அன்றைக்கி புழுவாக இருந்துச்சுல, கொஞ்சம் கொஞ்சம் அந்த புழு மாறிடுச்சுங்க. அதிசயமாக இருக்குது, என்னன்னு தெரியல, புழு மாறிடுச்சு. ஏய் ஆத்தே முத்தலை என்ன நெத்து வச்சிருக்கேன்? ஏய் ஆத்தே ஒரு சொன்னோன்னே ஒடியாடுற. இரு வரேன், உனக்கு ஏதாவது மா ஒரு குப்பை ஒரு வளைச்சுட்றேன். இந்த இருக்கு ஒரு ஆத்தே வளர்த்தி ஓ வளர்த்தி வர்றாத, எட்டு எட்டு எட்டாத முத்தலுக்கு. ஆ அத்தே எக்கு போடுது. இரு வர்றேன், உனக்கு வேறு எதுனா பார்க்குறேன். இந்த இல்லாட்டி இந்த அந்த மரத்து போவோம். முத்தழகு என்றைக்கும் இல்லாமல் திடீர்னு ஒடியாடுற ஆளை பார்த்தோன்னே எல்லாரும் தின்றாங்கடா, எனக்கு முடியான்னு. முடிய முத்தழகு இந்தா இந்தா ஓ ஓடி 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 வா வா ஓடியா இந்தா இந்தா இங்கே வா, இந்தா வச்சிருக்கேன். ஓடி ஓடியா விட்டு வா விட்டு வா இந்தா முத்தழகே வா ஓடியா வா. நான் போய் சொல்ல ஓடியா ஓடியா. யாத்தே ஓட்டத்தை பாரு, யாத்தே யாத்தே பூமி அதிருதுரி, ஓட்டத்தை பாரு, இன்னும் நல்லா வேகமாக ஓடுவாங்க. வா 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 வா. நெத்துக்கிட்டு இருந்தால் காயை தட்டி விட்றேன். இதில் பிஞ்சும் காயும் கலந்துருக்கு, இருந்தாலும் மொத்தமாக எடுக்க எடுத்துக்க, கீழே விழுகிறது எடுத்துக்க எடுத்துக்க முத்தழகு எடுக்கு, ஆளுக்கு எடுத்துக்க. யாத்தே யாத்தே எடுத்துட்டாங்க எடுத்துட்டாங்க, உம்பிச்சிட்டு சண்டை போட்டு எடுத்துட்டாங்க. எப்படியோ பரவாயில்ல, அப்படி எடுத்துக்க. ஆ தின்னு, கருக்கு முறுக்கு கருக்கு முறுக்கு சத்தம் போட்டு தின்னு. கடைக்கு நல்லா முறுக்கு கணக்காக இருக்கும்ல. இந்த பக்கத்தில் இருக்க முத்தழகே, இந்த இருக்கு ஒரு முத்தழகே பாரு, போயிட்டா. நடைய பாருங்க வரிக்குதிரையா, நடையும் பார்க்குற பார்வையும். ஐய் வரிக்குதிரை, உன்னை யார் கூப்பிட்டா? உன் பேர் வரிக்குதிரையா? அத்தே நீ பெரிய சவுண்டு பார்த்தியா கருவச்சி மக, வா சவுண்டுலேயே கண்டுபிடிச்சிடலாம். வாங்க ஒரு வழியாக மேற்க போயிட்டு வருவா. இங்கேயே ரெண்டு பொழுது காட்டுவேன். ஏய் வரிக்குதிரை உனத்தாண்டி கதை கதா. நாளைக்காவது நம்ம ரெட்டை சொல்லி மேய்ச்சலுக்கு வராளான்னு தெரில. கொஞ்சம் கால் நடக்கிறா, எலி வரமாட்டா. அவள் ரெண்டு மூணு நாளைக்கு அவளுக்கும் மறுபடியும் என்ன தெரியல. ஏற்கனவே மொதல் கால் ரைட் கால் வந்துச்சு, இப்போ லெஃப்ட் கால் வந்திருக்கு. பைபிள் எலிக்கு வளைச்சு வளைச்சு வருது வேறு. அப்புறம் நம்ம விருமாண்டி அவர் கொஞ்சம் ஒரு வாரம் லீவு, அவர் பொறுமையாக வரட்டும், ஒன்றும் அவசரம் இல்லை. அவர் வந்து என்ன கம்மாயில் இருக்க எல்லா புள்ள மேய போகிறப்பல வேடிக்கை கொஞ்சம் தான் மேய்வே படுத்துருவோம் பேசாமல். அதெல்லாம் கிடைக்கிட்டு ஒரு வாரம் லீவ் போட்டுருவோம். வேறு யார் அம்மனிக்கு நாளைக்கு லீவ் கொடுத்தாலும் கொடுத்துடணும். அவள் கொஞ்சம் கால் தாங்குறா. அப்படியே மாறி மாறி வருங்க, வராத ஆட்டுக்கெல்லாம் வருதுங்க. காண மாறி மாறி வந்துக்கிட்டே இருக்குது. நானும் விட்டல, மெடிசன் விட மாட்டேன், தொடர்ந்து போட்டுக்கிட்டே இருக்கேன். முடிஞ்ச அளவுக்கு போடாமல் போடுறதுனால தான் கொஞ்சம் கட்டுப்பாடாக இருக்குது. ஈரமே இல்லாத இடத்துக்கு தான் கூட்டுக்கு வர்றேன். எப்படி இருந்தாலும் ஒரு ஒரு ஆடுக்கு வரத்தான் செய்யுது. இருந்தாலும் முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் இந்த பக்கம் நல்லா காஞ்சிருச்சுங்க. பருத்தி காட்டு பக்கம்லாம் சூப்பராக காஞ்சிருச்சு. நல்லா பொறுமையாக தின்னு, காயெல்லாம் இருக்குது. எங்கே நீசாவை காணா போயிட்டாளா? திரிசா கண்ணு தெரிஞ்சு அங்கிட்டு திரும்பிக்கிடுவா. அவ எப்படி கூப்பிட்டாத்தே வருவா. இப்போலாம் வருவாளா பார்க்குறா, அவர் வரமாட்டா. வா இந்த வா திரிசா வா. ஆ வாண்டா வருவா. ரொம்ப அப்படியே சொல்லுபடி கேட்குற மாதிரி ஒரு கேரக்டர் நடிக்கிறா வருவா. வந்து தின்னு, எவ்வளோ தின்னு. இதை வர பைலட் பாய் பாரு, பறந்து பறந்து இதான் புல்ல. இப்படி வந்து தின்னுவீங்களா? இதாவது கிடச்சி கேப்ப தின்னுங்கடா. நாங்கடா காலையில் மேஞ்ச இடத்துக்கு போகிறீங்களா? கரெக்டாக இந்நேரம் போனால் அங்கே தான் ஓடி போகிறாங்க. இந்நேரம் போகனால குளம் திங்க டேஸ்ட்டாக இருக்கும் போல். அந்த எலிக்கால் கீரை அங்கே தான் ஓடுறாங்கடா. இதை தாண்டி இந்த மரத்தை தாண்டாலும் அங்கே தான் கரெக்டாக காலையில் மேய்க்கிறான்டா, வம்பா மேய்வாங்க. இப்போ பாரு விழுந்து வராங்க. நான் கருவச்சி கைஸ் நீ போகலையா? கருவச்சி ஏ கருவச்சி அத்தே என்ன வேணா, நீ அப்பாதே வந்திருந்தா உனக்கு கொடுத்துருப்பேன். மரத்தை மரத்தை மேலே பார்க்க இங்கே என்ன இருக்குது? எட்டுற மாதிரி எதுவும் இல்லை. என்ன செய்ய சொல்கிற? வா கருவச்சி வா, நானும் போய் சொல்ல வா, கூப்பிடு மகளையும் கூட்டு வா. இந்த இதுனா ஆளுக்கு ஒரு இலையை கடிங்க. இந்தா நல்லா இருக்கு ஒரு கடி வர. ஒருத்தன் பார்த்தானே எல்லாம் வந்துடுவாங்க. வா சிட்டுப்புல வா, உனக்கு வேணுமா? இந்தா. ஏ கரடி மகளே கோச்சு போகாதீரே, இங்கே வர்றியா? ஏத்தே கோச்சு போகாதீ. இந்த இலையை பாடுறீ ஏத்தே, இந்த இலையை திண்டு பழக்கம் இல்லையா? வர்றா வேறு கொடுக்கவே மாட்டேன்றா. இந்த நீ தின்னு கருவச்சி மோளே, அவ மாட்டேன்றா. எங்கிட்ட இந்த ஒரு மகனை மட்டும் ரொம்ப செல்லமாக கொடுத்து வளர்க்குறா. ஆம்பளை பிள்ளை மட்டும் நல்லா பாசமாக வளர்க்குறா. இதுவே பொம்பளை பிள்ளைண்டா வேணாண்டு போயிடுறா. ஆம்பளை பிள்ளை என்னன்னு தெரிலப்பா. ஸ்கைப்பாலே ஆ இவனை மட்டும் செல்லமாக வளர்த்துருக்க பரவாயில்ல. என்கிட்ட வளர்த்துட்டா அடிச்சு பிடிச்சி பால் கொடுத்து இந்த பச்சை மேனால என்கிட்ட பால் கொடுத்து வளர்த்துட்டா பரவாயில்லையே. ஸோ நண்பர்களே, நான் மூட்டை மடிச்சு கட்டி வீட்டுக்கு போக வேண்டிய நேரம் வந்துருச்சு. ஸோ அதனால் நம்ம அடுத்தடுத்த வேலைகள் இருக்குது. இதெல்லாம் வேலை கிடையாது. இனிமேல் வீட்டில் போய் தான் அதுக்கடுத்து ஒரு மணி நேரம் வேலை இருக்குது. அதான் முக்கியமான வேலை. அதான் பார்க்கணும். உங்கள் புட்டி எல்லாத்துக்கும் மருந்து போடணும். அதனால் இந்த வீடியோ இதோட நிப்பாட்டிக்கிறேன். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புறேன். எங்கேயோ நம்ம ஸ்கைப்பால் மாதிரி கத்திரான் போல அந்த காது மாட்டினவன் தொண்டை கட்டினா சவுண்டை காட்ட வந்து பயவில்லை, தொண்டையே கத்திரிச்சு பயவில்லைக்கு. அதனால் வீடியோ பிடிச்சி சப்ஸ்கிரைப் போட்டுருங்க, லைக்கை தள்ளி விட்டுருங்க. இதே மாதிரி நெக்ஸ்ட் அடுத்த ஆடு வீடியோவில் உங்களை நான் சந்திக்க வரை அது வரைக்கும் நான் உங்கள் வைரம். வரையில வரிசை நின்றுருக்கா இவர். என்னடா சொல்கிறேன், நம்ம எது கூட பேசி நினைக்கிறேன், வரிசை நின்றுருக்கா இவர். வாங்கடா அந்தரா ஸ்கைப்பாலே இந்தா வா பார்க்குறா. யார் கூட பேசியிருக்கியா? நம்ம வார்த்தை இருக்கிறதுக்கு பிடிச்சது. இந்தா ஸ்கைப்பால் இந்தா பயம் உள்ள வா அப்படியே வர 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 என்னமோ கொடுக்குறியா நினச்சிக்கிருக்கா. சரி நெக்ஸ்ட் வீடியோ சந்திப்போமா? ரைட், டாடா பாய் நண்பர்களே. அடுத்த மணி நாலரை விமானம் வந்துச்சு. வரும் உங்களுக்கு கேட்குதா அது?